மெய்வாயுக்கு வாரேன். மெய்வாயுன்றது நீங்க பாக்குற வாயு தான் மெய்வாயு. இதை அழிக்கிறேன். நீங்க பாக்குற வாயு தான் மெய்வாயு. மெய்வாயுவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நல்ல அழகா கனவளவு இருக்கும், நல்லா திண்டு திண்டு பெருத்து போய் கிடக்கும். இப்படிதான் மெய்வாயு. ஆனா லட்சிய வாயு அப்படி இல்லை, அது சாப்பிடுற இல்லை போல இப்படி ஸ்லிம்மா இருக்கும், கனவளவெல்லாம் புறக்கணிக்கக்கூடியதா இருக்கும். லட்சிய வாயு நல்ல ஸ்லிம்மா இருக்கு, மெய்வாயு பெருத்து பேத்த மாதிரி இருக்கும். அப்படியா என்ன சொல்றியா? இல்லையே. ஓகே, லட்சிய வாயுவுக்கு கனவளவு பெருசா இருக்கும், மெய்வாயுவோட கனவளவு புறக்கணிக்கத்தக்கதா இருக்கும். ஓகேயா? சரி, இதுல நான் முதலாவது கனவளவுக்கு வாரேன். கனவளவுக்கு வாரேன். இது டி, இது ரியல் கேஸ் என்ன, ரியல் என்று போடுறேன். இது லட்சியம் என்றது ஐடியல் என்று போடுறேன். இது ரியல், இது ஐடியல், இது விஆர் ரியல், இது வி ஐ ஐடியல். நீங்க சொல்லுங்க, இதுல யார் எங்களுக்கு பெருசு? பி ரியல் பெருசா, பி ஐடியல் பெருசா? பி ரியல் தான் பெருசானே. எங்களுக்கு இதுல உண்மைக்குமே யாரு பெருசா இருக்க போகுது? உண்மை வாயு தான் பெருசு, லட்சிய வாயு சின்னது. அப்ப பிவி சமன் என்ஆர்டில இவரை நாங்க கொண்டு போய் பாவிக்கணும். பிவி சமன் என்ஆர்டில லட்சிய வாயுக்கான சமன்பாட்டை கொண்டு போய் நாங்க பாவிக்கணும். அப்ப பாருங்க, பிவி சமன் என்ஆர்டில உண்மை வாயுவை கொண்டு போய் போடணும். அப்ப எனக்கு லட்சிய வாயு கூட ஒப்பிடக்குள்ள ரியல் கேஸ் மிக பெருசா இருக்கும். லட்சிய வாயுவோட ஒப்பிடக்குள்ள ரியல் கேஸ் எப்படி இருக்கும்? மிக பெருசா இருக்கும். எவ்வளவு அளவால பெருசா இருக்க போகுது? இவ்வளவு அளவால பெருசா இருக்க போகுது. அப்ப நான் கனவளவை பி ஐடியலுக்கு ரியலை சமப்படுத்து. கனவளவனா உண்மை, சரி, லட்சிய வாயுவோட மெய்வாயுவை சமப்படுத்துறேன். உங்களுக்கு தெரியும் ரியல் தான் பெருசு. அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவை கழிச்சு விட்டா உங்களுக்கு என்ன வரும்? அதுல இருந்து குறிப்பிட்ட அளவை கழிச்சு விட்டீங்கன்னா இங்க ஐடியல் கேஸுக்குரிய அளவு வரும். என்ன சொல்றேன்னு விளங்குதான் உங்களுக்கு? ரியல் கேஸ் தான் பெருசு, ஐடியல் கேஸ் சின்னது. ஓகே, உண்மை வாயு பெருசு, லட்சிய வாயு சின்னது. ஆனா பிவி சமன் என்ஆர்டில நாங்க யாரை பாவிக்கலாம்? லட்சிய வாயுவை தான் பாவிக்கலாம். லட்சிய வாயுவோட கனவளவு எப்படி இருக்கும், லட்சிய வாயுவோட அமுக்கம் எப்படி இருக்கும் என்றதான் பாவிக்கலாம். அப்பனா உண்மை வாயுவை கொண்டு போய் லட்சிய வாயு சமன்பாட்டுல போடணுமெண்டா அதை நான் என்னவா மாத்தணும்? லட்சிய வாயுவுக்குரிய கனவளவா மாத்தணும். அதே மாதிரி அதுல கொண்டு போய் நான் உண்மை வாயுவோட அமுக்கத்தை போடணுமெண்டா லட்சிய வாயுவோட அமுக்கமா அதை மாத்தணும். அப்ப இதுல பாருங்க, நான் ஐடியல் கேஸுக்கு ரியல் கேஸை மாத்துறேன்னு வைப்பேன். மாத்தணுமெண்டா ஐடியல் கேஸ் எனக்கு லட்சிய வாயுவோட ஒப்பிடக்குள்ள எப்படி இருக்கும்? மிக சின்னதா இருக்கும். சரி, ஐடியல் கேஸ் எனக்கு மெய்வாயுவோட ஒப்பிடக்குள்ள எப்படி இருக்கும்? மிக சின்னதா இருக்கும். இந்த அளவு அளவு பெருசா இருக்கும். இந்த பெருசா இருக்கிற அளவை நான் எக்ஸ் என்று போடுறேன். இதோட ஒப்பிடக்குள்ள பெருசா இருக்கிற அளவை எக்ஸ் என்று போடுறேன். ஐடியலுக்கு ஈக்குவல் பண்ணணுமெண்டா உண்மை வாயுவில இருந்து எக்ஸ் அளவை கழிச்சு விட்டீங்கன்னா ஐடியலா வரும். சேம் டைம் இதுல அமுக்கத்தையும் இதுல அமுக்கத்தையும் ஒப்பிட போறேன். உண்மை வாயுவோட அமுக்கத்தையும் லட்சிய வாயுவோட அமுக்கத்தையும் ஒப்பிட போறேன். இதுல பார்ப்போம், மூலக்கூற்றுடைய கவர்ச்சி விசை இங்க இருக்கும். என்ன வாயு மூலக்கூறுகளுக்கு இடையில மூலக்கூற்றுடைய கவர்ச்சி விசை வரும். இங்க எந்த விதமான மூலக்கூற்றுடைய கவர்ச்சி விசையும் இல்லை. இங்க மூலக்கூற்றுடைய கவர்ச்சி விசை இருக்கும், மூலக்கூற்றுடைய கவர்ச்சி விசை இல்லை. அமுக்கத்தை ஒப்பிட போறேன். இங்க இருக்கிற அமுக்கத்தை போடுறேன் பி ஐடியல், இங்க இருக்கிற அமுக்கத்தை போடுறேன் பி ரியல். ஓகேயா? உண்மை ரியல்டா உண்மை, இது லட்சியம் பி ஐடியல். ஓகே, நீங்க சொல்லுங்க, எங்க அமுக்கம் கூடுதலா இருக்கு? ரியல் அமுக்கம் கூடுதலா இருக்குமா, ஐடியல் அமுக்கம் கூடுதலா இருக்கும்? ஓகே சேஃபா, எங்க அமுக்கம் கூடுதலா வரும்? ரியலுக்கா ஐடியல்? ரியல். ஏன் சரா பார்த்தா தானே கேட்பீங்க, நான் பார்க்க மாட்டேன். வேற யாருக்கு அமுக்கம் கூடுதலா இருக்கும்? எங்களுக்கு உண்மைக்குமே அமுக்கம் எங்க கூடுதலா வருமெண்டா இங்க பாருங்க, அமுக்கம்ன்றது மூலக்கூறுகள் கொள்கலத்திட சுவர்ல மோதுறதுதான் அமுக்கம். இப்படி கொள்கலத்திட சுவர்ல மோதக்குள்ளதான் இப்படி இருக்க வேண்டியது இப்படியே தள்ளி போய் விரிஞ்சு போய் இருக்கும். ஓகேயா? கொள்கலத்திட சுவர்ல மூலக்கூறுகள் போய் மோதுறது அமுக்கம். சோ அப்ப பாருங்க, இங்க இது சும்மா போய் கொள்கலத்திட சுவர்ல மோது, சும்மா போய் மோதட்டும், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா இங்க இது கொள்கலத்திட சுவர்ல மோத போகக்குள்ள என்ன நடக்கும்?
உள்ள இருக்கிற மூலக்கூறுகள் பிடிச்சி இழுக்கும். இது சும்மா கொள்கலத்திட சுவர்ல போய் மோதும். ஆனா இது கொள்கலத்திட சுவர்ல மோத போனா யாரை பிடிச்சி இழுக்க போகுது? அதுக்குள்ள இருக்கிற கவர்ச்சி விசை பிடிச்சி இழுக்கும். சோ உண்மைக்குமே யாருக்கு அமுக்கம் கூடுதலா இருக்கணும்? உண்மை சரி, லட்சிய வாயுக்கு தான் அமுக்கம் கூடுதலா இருக்கணும். ஐடியலுக்கு அமுக்கம் கூட பி ரியலை விட. ஏன்னா இங்க மோத போனா புடிச்சு இழுக்கப்படும், இங்க எப்படியுமே போய் மோதிடும். இப்ப அமுக்கத்துல நான் ஒரு மாற்றம் ஒன்று கொண்டு வரேன், அமுக்கத்தை திருத்த போறேன். பி ஐடியலுக்கு ஈக்குவல் பண்ண போறேன் பி ரியல். பி ரியல் எப்படி இருக்கும்? சக ஒரு ஒய் என்ற பெருமானத்தை கூட்டுறேன். பி ஐடியலை ஐடியலுக்கு லட்சிய வாயுவோட அமுக்கத்தை ஈக்குவல் பண்ண போறேன். ஸோ எனக்கு இது கூட இது குறைய, இது குறையண்டா இதுக்கு ஈக்குவல் பண்ணுமெண்டா குறிப்பிட்ட அளவு காரணியை நான் கூட்டணும். இதை கொண்டு போய் பிவி சமன் என்ஆர்டி சமன்பாட்டுல பிரதியீடு செய்யறேன். பிவி சமன் என்ஆர்டி சமன்பாட்டுல பிரதியீடு செய்யறேன். பாருங்க, பி ஐடியலுக்குரியதுதான் போடணும். அப்ப பி ஐடியல் உங்களுக்கு எப்படி வரும்? பி ரியல் பிளஸ் ஒய் அமுக்கம். பிக்கு பதிலா போடுறேன் பி ஐடியல் தான் போடணும். V real minus X N அகில வாயு மாறிலி மாறிலி தான் டி. இதான் உங்களுக்கு என்னதுண்டா அவகாதரோட திருத்தப்பட்ட சமன்பாடு. இதுதான் உங்களுக்கு உண்மை வாயுக்கான அவகாதரோட திருத்தப்பட்ட சமன்பாடு. முதலாவது எழுதுவோம், அதுக்கு பிறகு சமன்பாட்டுக்கு வருவோம். என்ன உண்மை வாயு வந்து போட்டிருக்கிறீங்க, உண்மை வாயு வந்து போட்டு எழுதுங்க. தமக்கிடையே தமக்கிடையே மூலக்கூற்றுடை கவர்ச்சி கமா தள்ளுகை விசையை கொண்டது. தமக்கிடையே மூலக்கூற்றுடை கவர்ச்சி கமா தள்ளுகை விசையை கொண்டதும்.